அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 316வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 316வது நாளில் பல சர்வதேச திருப்பங்கள், அமெரிக்காவே முன்னின்று போரை நடத்தும் என்பது போல ஒரு பெரிய நகர்வு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். டெய்லி அப்டேட்ஸுக்காக அதை ஒதுக்கி இருக்கிறோம். அதனால் அதை பாருங்கள். இப்பொழுது இந்த காணொலியில் ஒரு முக்கியமான செய்தியை விவாதிக்கப் போகிறோம். இஸ்மாயில் ஹனேயாவினுடைய மரணத்தை பற்றியது அது. அவர் எப்படி அவர் ஷஹீதாக்கப்பட்டார் என்பது குறித்து ஊடகங்கள், குறிப்பாக மேலை நாட்டு ஊடகங்கள் பல செய்திகளை சொல்கின்றன. அத்தனை செய்திகளும் நெதன்யாகுவையும் இஸ்ரேலையும் பாதுகாப்பதாகவும் ஈரானை ஒரு விதமான குற்றப்படுத்தலுக்கும் ஆளாக்குகின்றன. ஈரான் இதில் ஒரு குற்றவாளி என்பதில் நமக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் எப்படி இறந்தார் என்பதற்கு ஒரு கதையை அமெரிக்கா முதலில் கட்டவிழ்த்து விட்டது. அது என்னவென்று சொன்னால், 2 மாதங்களுக்கு முன்னாலேயே அவர் குடியிருக்க இருந்த அந்த கட்டிடத்துக்குள்ளால் குண்டுகளை வைத்து விட்டார்கள். அதை இஸ்மாயில் ஹனேயா அன்று வந்து தங்கியவுடன் அவர்கள் அவர்கள் அதனை வெடிக்க செய்தார்கள், இறந்து விட்டார்கள் என்று. இது ஒரு பெரிய கதை. இன்னொன்று, அமெரிக்காவினுடைய தளங்களில் இருந்து வந்து ஒரு மிசில் அடித்து விட்டு, கைடட் மிசில் என்று சொல்லக்கூடிய துல்லிய தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு ஏவுகணை வந்து தாக்கியது என்ற ஒரு கதையை கட்டிவிட்டார்கள். இப்படி நிறைய கதையை கட்டிவிட்டு கொண்டு இருக்கும்போது ஈரான் தார்மீகமாக தன்னுடைய அறிக்கை என்ன சொல்லுகிறது என்பதை சொல்ல வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இஸ்ரேல் இதுவரைக்கும் நெதன்யாகுவோ மற்றவர்களோ வந்து நாங்கள் தான் தாக்குதல் நடத்தினோம், நாங்கள் தான் கொலை செய்தோம் என்பதை ஒத்துக்கொள்ளவில்லை. மொசாது உட்பட, இஸ்ரேலுடைய உளவுத்துறை உட்பட யாரும் ஒத்துக்கொள்ளவும் இல்லை, அறிக்கை விடவும் இல்லை. அமெரிக்கா தான் 8 உளவு மொசாதை சார்ந்தவர்கள் தான் இதை நடத்தினார்கள், அவர்களுடைய பேரை வேண்டுமானால் நான் தருகிறேன், நீ அவர்களை பழி தீர்த்துக்கொள் என்று சொல்லுகிறது. அதற்கு நீயே ஏதாவது விசாரணை என்ற பெயரில் தூக்கில் போட்டால் முடிந்திருக்கும், அது வேறு விவகாரம். ஆனால் அவர் எப்படி கொலை செய்யப்பட்டார் என்பது பற்றி ஈரானை அசிங்கப்படுத்தவும், 2 மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு இடத்தில் அவர்கள் குண்டை வைத்து விட்டு அவர்கள் நினைக்கிற நேரத்தில் அதை வெடிக்க செய்ய முடியும் என்ற அந்த கதையெல்லாம் தூக்கி வெளியே போட்டுவிட்டு, இஸ்மாயில் ஹனேயாவுடைய ஷஹீத் இஸ்மாயில் ஹனேயாவுடைய மகன் அப்துல் சலாம் ஹனியா நேற்று இந்த குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இவர்கள் சொல்வது எல்லாம் பொய், என்னுடைய தந்தை பெஹெஷ்கான் என்ற புதிய ஈரானுடைய குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழாவுக்கு விருந்தினராக சென்றார். அவர் தன்னுடைய ஸ்மார்ட் போனை கையில் வைத்திருந்தார். ஏன் ஸ்மார்ட் போனை கையில் வைத்திருந்தார் என்று சொன்னால், விருந்தினராக வந்திருக்கிறோம், அதனால் முழுமையான பாதுகாப்பு இருக்கும் என்ற நம்பிக்கையில் தன்னுடைய ஸ்மார்ட் போனை கையில் வைத்திருந்தார். அந்த ஸ்மார்ட் போனை அவர் தூங்க போகும்போது என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய தலைக்கு பக்கத்திலே வைத்துக்கொண்டு தூங்கி இருக்கிறார். அவர் தாக்கப்படுவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னால் வரைக்கும் எங்களோடு பேசிக்கொண்டு இருந்தார். ஆகவே ஒரு கைடட் மிசில் வந்து தாக்கி இருக்கிறது. அந்த கைடட் மிசில் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், targeted my father with American cover. அமெரிக்காவினுடைய அமெரிக்கர்களே போல சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் அந்த கைடட் மிசைலை ஏவி ஸ்மார்ட் போன் இருந்த இடத்தை மட்டும் தாக்கி இருக்கிறார்கள். இவர்கள் சொல்வது போல குண்டு வெடித்திருந்தால் பக்கத்தில் நிறைய பாடி கார்ட்ஸ் இருந்தாங்க, இன்னும் சில விருந்தினர்கள் இருந்தார்கள், மொத்த கட்டடமும் அழிந்திருக்கும், அவர்களும் இறந்திருப்பார்கள் அல்லது காயம்பட்டிருப்பார்கள். ஆனால் என்னுடைய தந்தையை மட்டும், அவருக்கு பக்கத்தில் இருந்த பாடி கார்டும் இறந்ததாக நம்ம முதலில் செய்தி பெற்றோம். என்னுடைய தந்தையைத்தான் சரியாக குறிவைத்து தாக்கி இருக்கிறார்கள். அதனால் அது guided missile guided by smart phone, smart போனை துரத்தி தாக்கி இருக்கிறார்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் நாம் சொல்கிறோம், இது ஈரானுக்கு பெருத்த அவமானம். நீங்கள் பதவியிருக்கும் வரைக்கும் உங்களுக்கு ஒரு அவமானமாகவே இருக்கும். இதையே ஈரானுடைய சுப்ரீம் லீடர் சையத் அலி காமனி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பொதுவான இராணுவ நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் என்ன சொல்கிறார்கள், நீங்கள் பழி தீர்த்தால் கூட இது உங்களுடைய டெஹ்ரானில் நடந்தது ஒரு பிளாக் மார்க், ஒரு கருப்பு புள்ளிதான் உங்களுக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே வீணாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். இஸ்மாயில் ஹனியாவை ஸ்மார்ட் போன் பயன்படுத்தி ஸ்மார்ட் போனில் அவரோட லொக்கேஷனை தெரிஞ்சுக்கிட்டு கைடட் மிசைல் வச்சு தான் தாக்கி இருக்கிறார்கள் என்று அவருடைய மகன் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதில் மேலும் குழப்பங்கள் வேண்டாம் என்பது அவருடைய கோரிக்கையும், அது நம்ம இப்பொழுது நம்முடைய பொது நோக்கர்களும் இதையே சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்டேட்ஸுக்காக விஷனை பாருங்கள். வைகறை வெளிச்சம் மாத இதழை படியுங்கள்.